TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொங்கல் பண்டிகைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு எத்தனை நாட்கள் விடுமுறை விடப்பட்டுள்ளது தெரிந்து கொள்வோமா? இன்று முதல் வரும் ஜனவரி பதினேழாம் தேதி வரை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதால் ஆசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை இந்த ஆண்டு நீண்ட விடுமுறைகளை கொண்டதாக மாறியுள்ளது. அரசின் காலண்டர் படி வரும் பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி வரை மட்டுமே விடுமுறை நாள். ஆனால் சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில் வசிக்கும் பொதுமக்கள் அவர்களது சொந்த ஊருக்கு செல்லும் வகையில் வரும் பதினான்காம் தேதியான திங்கட்கிழமையும் அரசு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நேற்றுடன் பள்ளி கல்லூரிகளுக்கான வகுப்புகள் முடிவடைந்து இன்று முதலில் வரும் ஜனவரி பதினேழாம் தேதி வரை தொடர்ந்து ஆறு தினங்கள் விடுமுறை. பின்னர் ஜனவரி பதினெட்டாம் தேதி மட்டும் பள்ளிகள் திறக்கப்படும். பதினெட்டாம் தேதி மட்டும் நீங்கள் விருப்ப விடுப்பு எடுத்தால் பத்தொன்பது இருபதாம் தேதியும் உங்களுக்கு விடுமுறை கிடைக்கும். எனவே தொடர்ந்து ஒன்பது நாட்கள் வரை விடுமுறை கிடைப்பதால் மாணவர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் இரட்டிப்பு சந்தோஷம் ஏற்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.